உங்க அப்பா யாருன்னா எனக்கு தெரியாது. ஐயா வா வா வாத்தியாரே வா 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 வாத்தியாரே வா. ஏய் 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 ஏய், நான் கூட்டா வாத்தியாருக்கு மரியாதைன்னு பாட்டு பாடி படிய வச்சு கூட்டா.
இது யாரு இது?
மகாராஜா, ஏங்க ஏங்க ஐயா, உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்திருக்குது.
இவர் தான் ஐ என்ன
இரு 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 பேசாத.
நானும் உன்னை அப்பல இருந்து பாத்துக்கிறேன். குளிர் உன்னால தாங்க முடியல. உனக்கு குளிருக்கு ஏதமா ஒரு மருந்து இருக்குது.
நீங்க யாரு?
இனி குளிருக்கு உக்காந்துக்கிட்டு தான் என் பிரச்சனை.
நீங்க யாரு?
சரி, இப்ப என்ன செய்யணுன்றப்ப?
நீங்க யாரு?
இந்த நேரத்துல காசு பணம் இல்லாம குவார்டர் பிரியா தரோம்.
குடியே பிடிக்காத, கம்மி போடா.
உனக்கு குடி பிடிக்காதுடா.
எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
உங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
அதோ இருக்கிறார் பாரு, அவர் தான் மல்லிகைப்பட்டு முத்து நாடக ஆசிரியர். உங்க அப்பா.
உன் பங்கு வாங்கினி அங்க போனி. ஏன் நாங்க மட்டுமே சாப்பிட்டோம்?
வாடாய மவனே, வாடாய மவனேன்னு சொல்லுங்க. வாடாய மவனே. ஐயோ,
ஏய்,
அவன் அவன் என்னென்ன சொல்லி கொடுத்துக்கிறான்.
ஏண்டா, இரு இரு இரு.
காசு கொடுத்தா நூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
என்னுடைய நாடு அத்திமாநகரம்.
அத்திமாரம்
எங்க அப்பா யாரு ஒண்ணு கேட்டா என்ன பையில பைத்துங்க போட மாதிரி டிமோடு நிக்கிறான். அவன் என்ன எனக்கு அப்பா
துணி சின்னதாகன்னு பாக்குறியா?
ஆ
மணியா பிறந்தோம்.
அட அளவிற்கு அளவிற்கு
ஐயோ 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 ஐயோ.
ஒரு நூறு.
ஐயப்பா, ஒருவேளை நெய்வேலி பைப்பா?
மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
மச்சான் எனக்கு ஒரு சந்தேகம்.
நூறு
நூறு புள்ள பெத்தாங்களே, இப்பெல்லாம் எடுத்துக்க
ஆமா,
தண்ணியை ஒண்டிங்க வைக்க மாட்டோம்.
ஒண்ணு
ஒரு புள்ளிக்கு பால் ஆப்பிட மாட்டேன்.
பால் சாப்பிட மாட்டேங்குது. ஒண்ணு
அது வந்து இந்த பால் குட்டிய குட்டி பால், அது ஒண்ணு வாயில வச்சுருக்க, அது
கொட்டி பால்
வேணாம் வேணாம் வேணாம்.
போயிருக்கு, அது ஈத்து ஈத்து பாக்குது, அதெல்லாம் கட்சி கிச்சி பாக்குது.
நான் சுந்தரம்
ஏழை முடிஞ்சு போச்சு.
நூறு புல்லு பெத்தாங்களே,
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அத்தைகள்.
நூறு புல்லு பெத்தாங்களே, இவங்க அம்மா எப்படி பால் குடிச்சிருப்பாங்களோ?
ஆமா ஆமா. ஒரு வேளை எப்படி இருக்குமோ?
ஒரு வேளை இப்படி இருக்குமோ?
எப்படி
இவங்க அம்மா இப்படி மண்ணாத்துக்கு
ஐயா
தேவையா?
ஐயா
உங்க அம்மா பண்ணி விட்டு சொல்றான் பாருங்க.
நான் போய் சொல்லுவேனா? நான் சொல்லுவேன்.
அவன் என்ன சொல்றான் பாத்தியா? நான் உன்னை போய் சொல்லுவேனான்றான். ஏன்டா
காவலன்.
சொல்லு சொல்லு மச்சான்.
எல்லாம் ஆயிரம் மாட்டு லோன் போடுவாங்க. உனக்கு என்ன லோன் போடுறான் உங்களுக்கு?
ஏய், திருநாட்டில் இருக்கும் காந்தாரி இருக்கும் எங்கள் அங்கிருக்கின்றாரே வாட்டாவாகிய துரியோதனன்.
அந்த ஐயம் இருக்கும். துரியோதனன் என் எத்தனை நகரத்தை அத்திமாநகரத்திலே
எங்கள் அத்திமான நகரத்தை, இந்த அத்திமான நகரத்திலே அறுபத்தாறாயிரம் தெரு வீதி,
அறுபத்தாறாயிரம் வீதி,
வீதிக்கு அறுபத்தாறாயிரம் அரண்மனை,
வீதிக்கு அறுபத்தாறாயிரம் அரண்மனை.
அறுபத்தாறாயிரம் தெரு வீதி.
ஆமா,
ஒரு தெரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் அரண்மனை.
ஒரு தீவுக்கு அறுபத்தாறாயிரம்,
ஒரு டிவிக்கா?
ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் அரண்மனை.
ஒரு டிவிக்கு பொட்டி தர ஆனந்தா ஐயா. அறுபத்தாறாயிரம் தெரு வீதிக்கு தலைவன் ஐவனில் ஐம்பத்தாறு தேசம்.
தலைவர் ஐம்பத்தாறு தேசம்.
என்ன இந்த ஐம்பத்தாறு தேசத்தில் எங்களுடைய நாடு தலைநகரம் டெல்லியாகிய அத்திமா நகரம்.
ஆஹா, ஐம்பத்தாறு தேசத்தில் டெல்லியாக எட்டுமாநகரம்.
இந்த அத்திமா நகரத்தை போராடி ஆளும்படியான அண்ணா துரியோதனுக்கு நேர் இளையோன்.
ஆமா, ஆஹா, ஆமா, ஏன் இல்லையோ
ஏய், பாணி மட்டம்.
பெரியவ அடுப்புல கூட்டு முடிஞ்சு போச்சு.
பாணி கொஞ்சம்
தண்ணி கம்மியா குடிச்சிட்டு வரது இந்த கூட்டு.
ஐயா, அதோ ஆனா உன்னை எம்மா தானே அடிக்கிறான்.
என்ன பண்றது? இந்த மாதிரி அடிச்சு அடிச்சுதான் பூரா காப்பு காய்ச்சி போச்சு. காலையில ஏரியில போய் வைக்கிறோம், பூரா செட் ஆயிரும்.
ஏய், துரியோதனுக்கு நேர் இளையோன். என்னுடைய நாமதேயம், என்னுடைய பெயர் என்ன? துச்சாதனம்.
ஒரு வேளை இப்படி இருக்குமா?
மகாராஜா
யாரு?
சொல்லி எங்க ஓடக்கூடாது.
சரிங்க, நீர் மோர் சாப்பிடுங்க, நீர் மோர் சாப்பிடுங்க.
வானல் மண் கொண்டு குடிச்சிட்டு நாலு பேருக்கு ஐயா
ஐயோ என்ன கருமாத்து கொட்டை
யாரு
சுத்தான புலி நீங்க, இந்த கொட்டை எடுத்த புலி நீங்க.
ஐயா மொட்டை எடுத்து புளி நூறு ரூபாய்.
ஆ கொட்டை எடுக்காத புலி நூத்தி ஐம்பது ரூபாய். சதப்பத்தான புலிமா, சாந்து உள்ள புலி.
கடை காட்டு
வாங்க அம்மா,
ஆமா,
இந்த கொண்டக்கார நாய்.
சாமி சாமி விநாயகர் புண்ணியத்துக்கு
காசு கொடுக்கால ஐநூறு ரூபாய்
உனக்கு கேக்குதா?
ஐயோ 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 போச்சுடா.
காசு.
ஐயோ கடவுளே கொண்டாடா.
ஆஹா, எங்களுக்கு
ஏய், அத்துமாநகரத்தை ஆளபடியான துரியோதனுக்கு நேரிழையோன் துச்சாதனன்.
ஆஹா,
நான் எப்ப ஆளு, நான் என்ன பண்ண?
எப்பேர் வட்டாரு, எப்பேர் வட்டாளி. நாம என்ன சாதாரணமான பத்து பேரும் ஒரு பத்து பேரும் நீங்க ஒண்டியா புடுங்குற ஆளு.
ஐயா மகாராஜா வணக்கம், சலாம் அலைக்கும்.
எங்க அம்மா முஸ்லீம், அம்மா முஸ்லீம்.
ஆமா, எங்க அம்மா பாய வச்சிருந்தா உங்க அம்மா தலைக்காடி வச்சிருந்தா.
இந்த துச்சாதனன் புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில்
குற்றால முறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் மன்னர்கள், மகிழ்வு வேந்தர்கள், ராஜ துறைகள்,
மன்னாதி மன்னர்கள், மகுடமுடி வேந்தர்கள், ராஜ துறைகள், சுரேந்திர முப்பத்தி முக்கோடி அவர்கள் நாற்பத்தி ஏழு தமிழர்கள் தமிழநாதித்தர்கள்.
அங்கே போடுற தமிழ்நாடு சித்தர்கள்.
மகாராஜா வரார் என்றால் நாம ஏஞ்சி ஓடிடணும்.
ஆஹா, யாரு பார்த்தா பிள்ளையோ அப்பப்ப வந்து உதவி கொண்டு
ஏய், சுரேந்திர முப்பத்தி முக்கோடி அவர்கள் நாற்பத்தி ஏழு கூட்டம் ஆண்டர்கள், அஷ்டவசிகள், அமராவசிகள்,
சேலத்து ராசியான சேருங்க.
ஓய்
வரலவே உன் வாழ்க்கையே சொல்ல மாட்டேன்.
ஓடுகின்ற வண்டி
ஓடுகிற வண்டியோடு ஒத்தமையா ரெண்டு மாடு, ஒத்தமையா ரெண்டு மாடு, ஒன்னு விட்டு ஒன்னு பிரிந்தான் நாகும் எண்ணி பாரு.
நாங்கள் ஒரு நூறு பேரு பேச எல்லா லேசரும் எடுக்கணும் கம்முன்னு.
ஆஹா, நூறு பேர் ஆஹா, அனாதி பசங்க, அனாதி பசங்க,
நாங்கள் ஒரு நூறு பேரு பணாதி பசங்க, அனாதி பசங்க, அனாதி பசங்க, ஆ கேளு. பணாதி மக்கள், அனாதி மக்கள், முண்டக ஜாதி மக்கள், வானக ஜாதி மக்கள்.
அனாதி மக்கள், அனாதி மக்கள், அனாதி மக்கள்.